கலைஞர் அவர்கள் கால் சட்டை போட்ட மாணவனாய் மொழி போராட்டத்தின் மூலமாக அரசியல் களத்திற்கு வந்தாரோ, அதுபோல் 14 வயதில் முடித்திருத்தும் கடையிலே இளைஞர் திமுகவை தொடங்கிய தலைவன் தான் நம்முடைய தேச தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். தன்னுடைய 16 வயதில் தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணாவை அழைத்து வந்து கோபலாபுரத்தில் கழக கொடியேற்றினார். தூக்கு மேடை கழக பிரச்சார நாடகங்களில் நடித்தார். பொதுக்கூட்டங்களிலே, தெருமுனை கூட்டங்களிலே பேசினார். ஜான்சி ராணி பூங்காவில் தொடங்கப்பட்ட இளைஞர் அணி ஐவர் குழுவிலே ஒருவராக வருகிறார். இளைஞர் அணி செயலாளராக பொறுப்பேற்கிறார். திருமணமாகி ஒரே 3 மாதத்தில் நம்முடைய இனத்தின் தலைவர், திராவிட இனத்தின் தலைவர் தளபதி அவர்கள் misha சிறையிலே misha கைதியாக ஓர் ஆண்டு இருக்கிறார். misha கைதி என்ன சாதாரண இல்லை. பலமுறை நான் உங்களிடத்தில் பேசிய செய்தி உங்களுக்கெல்லாம் தெரியும். misha என்று சொன்னால் அவர் மிசால போகும்போது அவருக்கு என்ன வயசு இருக்கும்? ஒரு 22 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான், அவர் 22 வயசு இருக்கும். மிசால போறாரு. 22 வயசு, 21 வயசு. கல்யாணம் ஆகி 3 மாசம் தான். கல்யாணம் ஆகி 3 மாசம். யாரா இருந்தாலும் திருமணமானா அந்த ஒரு வருஷம் இல்லற வாழ்க்கையிலே மனைவியோடு வெளியே போறது வர்றது மகிழ்ச்சியா இருப்பாங்க. அது பிறகு ஒரு குழந்தைன்னு பிறந்துட்டா குடும்ப பாரம் வந்துடும், லைஃபே மாறிடும். அந்த குழந்தை பிறகு வரைக்கும் அந்த ஒரு வருஷம் தான் எல்லாமே மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஆனா கல்யாணம் ஆகி ஒரு 3 மாதத்திலே நம் இனத்தின் தலைவர் தளபதி அவர்கள் misha கைதியாக செல்கிறார். எமர்ஜென்சி, ஒரு கடுமையான நெருக்கடி, கடுமையான நெருக்கடி. தளபதி உள்ள போன உடனே அடி, உள்ள போனவனே அடிங்க, உள்ள போனவனே அடி. ஒரு குஷ்டரோகி தங்கி இந்த ரூம் தான் தளபதி கொடுக்குறாங்க. அந்த குஷ்டரோகி செத்துறான் இரவு. காலையில தளபதி போறாரு, தூக்கி உள்ள அந்த ரூம்ல போட்டுடுறாங்க. அந்த ரூம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த குஷ்டரோகி தொடச்சு போட்ட அந்த ரத்தம் கரை படைத்த பஞ்சு எல்லாம் இருக்குது. அந்த குஷ்டரோகி பயன்படுத்தின தட்டு, அந்த குவளை, அதுதான் கொடுக்குறாங்க. சாப்பாடு கொடுத்துட்டு மண் கலந்து கொடுத்து சாப்பிடுன்றாங்க. தினோ அடி, தினோ அடி. வித்யாசாகர் ஒரு காவல்துறை அதிகாரி மேல இருந்து சொல்லி, அப்ப காங்கிரஸ் நம்ம பயங்கரமான எதிர்ப்பு. தளபதி அடிக்கிறாங்க. அவருக்காக உயிர் தியாகம் செய்தார் சிட்டி பாபு. அவ்வளவு கஷ்டப்பட்டு மிசாவிலிருந்து வருகிறார் தலைவர் தளபதி. நாடு முழுவதும் சுற்றுத் திரிகிறார். லட்சக்கணக்கான இளைஞர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய வைத்தார்.